முன்னாள் தேர்தல் வியூக வகுப்பாளர் prashantkishor ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நான் தேர்தல் வியூக வகுக்கும் அந்த வேலையவே விட்டுட்டேன், நான் இப்போ அந்த வேலையவே பார்க்கல அப்படின்னு அதில் சொல்கிறாரு. ஆனால் ரொம்ப தெளிவாக அவர் வந்து அந்த பேட்டி முழுக்கவே தமிழ்நாடு குறித்து, தமிழ்நாடு அரசியல் குறித்து, இந்தியாவுடைய அரசியல் குறித்து ஒரு கருத்தை ரொம்ப வலுவாகவே உருவாக்குறார். இதில் prashantkishor இன்னொன்று சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட 30-35% வாக்கு திராவிட கட்சிகளுக்கு வெளியில் இருக்குது, அது எப்பவுமே தேசிய கட்சிகளின் மீது அக்கறை கொண்ட வாக்கு. 10 வருஷத்துல ஒரு திராவிட கட்சி போயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய prashantkishor தெள்ள தெளிவாக சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு மகத்தான தலைவர், ஒரு மாபெரும் தலைவர், அவர் கிரவுண்ட்ல இருந்து வந்தவர். ராகுலுடைய இந்த நீதி யாத்திரை ஏற்கனவே முன்னாடி போன முதல் யாத்திரையை விட அதிகமாக காங்கிரஸ் பலவீனமாகவும் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் கூட பயணம் செஞ்சு தன்னுடைய கட்சியுடைய அடிக்கட்டுமானத்தை அவர் மீட்டிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாகவே இந்த பயணங்களில் அவர் சந்தித்த விஷயங்கள், அவர் பேசின விஷயங்கள் குறித்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு செய்தி சேனலில் முன்னாள் தேர்தல் வியூக வகுப்பாளர் prashantkishor ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது கூட கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய அளவில் ஒரு அரசியல் கருத்துருவாக்கத்துக்கான பேட்டியாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலை மையமாக வச்சு நடக்கக்கூடிய கருத்துருவாக்கம், கருத்து பிரச்சாரம்ங்கிறது என்னவா இருக்குது? prashantkishor மாதிரியா யாரெல்லாம் இந்த மாதிரியான கருத்துருவாக்கத்தில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்கெல்லாம் யாருக்காக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு வந்ததிலிருந்தே பல கருத்துருவாக்கங்கள் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க சொன்ன பல தகவல்கள் கூட அதன் அடிப்படையில் தான் இருந்துச்சு. தொடர்ந்து rahulgandhi இந்தியா கூட்டணி குறித்தான செய்திகளுக்கு கொடுக்கக்கூடிய பார்வையும், இந்த பக்கம் மோடி அவர் என்டிஏ குறித்தான பார்வையும் ஊடகங்களாலையும் இந்த கருத்துருவாக்கம் செய்யக்கூடியவர்களாலும் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய செயல்பாடுகள்லையும் வெட்ட வெளிச்சமாகவே தெரியுது. குறிப்பாக இந்தியா டுடேவுடைய அந்த கருத்து கணிப்பை எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் என்டிஏ 15% வாங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த என்டிஏ அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது பாரதிய ஜனதாவுக்கே தெரியாது. ஆனால் இந்தியா டுடேவுக்கு அதில் 15% வாக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. நிதிஷ்குமாருடைய வெளியேற்றம் அந்த சலசலப்பு நடந்தப்ப ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணியே முடிவுக்கு வந்துவிட்டது அப்படிங்கிற கருத்தை ரொம்ப வேகமாக எல்லா ஊடகங்களும் இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸும் ரொம்ப வேகமாக பரப்புனாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாகவே இருக்குது. குறிப்பாக ஆம் ஆத்மியோட அவர்களுடைய தேர்தல் தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ப்பாக முடிஞ்சிருக்குது.
கடந்த கடைசி கூட்டமாக நடந்த இந்தியா கூட்டணி கூட்டத்தில் அகிலேஷ் யாதவ், மம்தா பானர்ஜி, திமுக தலைவர் மு க ஸ்டாலின், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க எல்லாருமே முன் வச்சது மாநில கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்தந்த மாநில கட்சிகளே அதிக போட்டியிடணும், அவங்களே அங்கணியை லீட் பண்ணணும். அப்படி நடக்கிற பொழுதுதான் இந்த தேர்தலில் நாம் ஒரு சரியான வியூகத்தை வகுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு பேசப்பட்ட அதே விஷயம் இன்னைக்கு ரிசல்ட்டாகவும் மாறி இருக்கு. கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தில் தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு. ஹரியானா, குஜராத், சண்டிகர், கோவாவில் தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு. பீகாரில் எந்த விதமான பிணக்கமும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த விதமான சுணக்கமும் இல்லை, கூட்டணி வலுவாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் இது நாள் வரைக்கும் இந்த கூட்டணி குறித்து பல்வேறு யூகங்களை பேசிக்கிட்டு இருந்தவங்க, இது ஒரு நெல்லிக்காய் மூட்டை, இது கொள்கை முரண்பாடு உள்ள கூட்டணி, அப்படி இப்படின்லாம் பல கருத்துக்களை உருவாக்கிட்டு இருந்தவங்க யாரும் இன்னைக்கு இந்த கூட்டணி வலுவாக அமைந்து விட்ட பிறகு, தொகுதி பங்கீடு முடிந்து விட்ட பிறகு, தேர்தலுக்கான அடுத்த கட்டத்துக்கு மிக வேகமாக முன்னகர்ந்து விட்ட பிறகு இதனுடைய வெற்றி குறித்தோ இந்த கூட்டணி நகர்ந்திருக்கிறது குறித்தோ பேசுறதில்லை. ஆனால் மீண்டும் ஒரு அவநம்பிக்கையை சமூகத்தில் உருவாக்குறத மட்டுமே திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மோடியை விட்டா வழி இல்லை, மோடி வீழ்த்தப்படவே வாய்ப்பில்லாதவர் அப்படிங்கிற பிம்பத்தை இவங்க எல்லாரும் சேர்ந்து மீண்டும் மீண்டும் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படியான ஒரு கருத்துருவாக்கத்தான் அந்த தந்தி டிவிக்கு கொடுத்த பேட்டியில நம்ம பிரசாந்த் கிஷோரும் கொடுத்திருந்தார். நான் தேர்தல் வியூக வகுக்கும் அந்த வேலையவே விட்டுட்டேன், நான் இப்போ அந்த வேலையவே பார்க்கல அப்படின்னு அதில் சொல்கிறாரு. ஆனால் ரொம்ப தெளிவாக அவர் வந்து அந்த பேட்டி முழுக்கவே தமிழ்நாடு குறித்து, தமிழ்நாடு அரசியல் குறித்து, இந்தியாவுடைய அரசியல் குறித்து ஒரு கருத்தை ரொம்ப வலுவாகவே உருவாக்குறார். குறிப்பாக மோடி வீழ்த்தவே முடியாதவர், மோடி ராமரை விட பலமானவர். இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பில் கூட ராம் மந்திர், அந்த ராமர் கோவில் திறப்பு விழாங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கா மாறிச்சு அப்படின்னு சொன்னாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, மோடிக்கு ஒரு அடிஷ்னல் ப்ளஸ் ராமர் அவ்வளோதான் அப்படின்னு அந்த மோடியுடைய பூதாகரமான பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஊதி காட்டுற வேலையை அதில் பார்க்குறாரு. ஆனால் அதே நேரத்தில் பல இடங்களில் செல்வாக்கான மாநில கட்சியோட, மேற்கு வங்கத்தை ஆளக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ், பஞ்சாப் மற்றும் டெல்லி ஆளக்கூடிய ஆம் ஆத்மி, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக, இப்படி ஸ்ட்ராங்கான கட்சிகளையும் பீகாரில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியான ஆர்ஜேடி, இவங்க எல்லாருக்கூடையும் வலுவான கூட்டணியை உருவாக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸ் குறித்து அவர்கள் முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து பேசுகிறார். அதே மாதிரி தான் ராகுலுடைய நடைபயணம் குறித்தும். இந்த ராகுலுடைய நடைபயணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்திய ஊடகங்களில் இருட்டடிப்பு செய்யப்பட்டுச்சு அப்படின்னா, அவர் அசாமில் அந்த ஒரு கோவிலுக்கு போகிறது தடுக்கப்பட்டதிலிருந்து, கணக்கான மாணவர்கள் அவர் அந்த பயணத்தில் சந்தித்ததிலிருந்து இது எதுவுமே இந்திய அளவில் எந்த ஊடகங்கள்லையும் செய்திகளாகவும் மாறலை, விவாதமும் மாறலை. ஆனால் இந்த ராகுலுடைய இந்த நீதி யாத்திரை ஏற்கனவே முன்னாடி போன முதல் யாத்திரையை விட அதிகமாக காங்கிரஸ் பலவீனமாகவும் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் கூட பயணம் செஞ்சு தன்னுடைய கட்சியுடைய அடிக்கட்டுமானத்தை அவர் மீட்டிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாகவே இந்த பயணங்களில் அவர் சந்தித்த விஷயங்கள், அவர் பேசின விஷயங்கள் குறித்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. மோடி குறித்து அவருடைய நெகட்டிவ் குறித்து பேசப்படக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக prashantkishor மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திரா காந்தி காலத்தில் நடந்தது தானே இது அப்படின்னு இதை அப்படியே கீழே இழுக்கிற மோடியின் காலகட்டத்தை வந்து இந்திரா காந்தியுடைய காலத்தோடு ஒப்பிட்டு இது அப்பவே நடந்தது தானே அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க. இந்திரா காந்தியின் எமர்ஜென்சியை எதிர்த்து போராடின முலாயம் சிங் யாதவுடைய சமாஜ்வாதி பார்ட்டி, தமிழ்நாட்டில் Dravida Munnetra Kazhagam, communist party Marxist, Lalu பிரசாத்தோடைய RJD எல்லாம் இன்னைக்கு இந்தியாவில் பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும், ஒரு RSS போன்ற ஒரு அமைப்பை பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய இந்து ராஜ்யத்தை நோக்கி செல்லக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் பாஜக வீழ்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸை வலுப்படுத்துறதுக்காக வந்து வேலை செஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர்கள் இந்திரா காந்தியை ஞாபகப்படுத்தி மோடி பாஜக ஆட்சி காலத்துடைய காட்டாட்சியை குறைத்து மதிப்பிடுவதற்கான வேலையையும் உருவாக்குறாங்க. இதில் prashantkishor இன்னொன்று சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட 30-35% வாக்கு திராவிட கட்சிகளுக்கு வெளியில் இருக்குது, அது எப்பவுமே தேசிய கட்சிகளின் மீது அக்கறை கொண்ட வாக்கு, அது வந்து பாஜகவுக்கு போகும், ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒரு கட்சி 10 வருஷத்தில் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். நாம் வந்து தமிழ்நாட்டுடைய தேர்தல் வரலாறை கடந்த 30 ஆண்டுகளாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எங்கேயுமே திராவிட கட்சிகள் தங்களுடைய அடிப்படை வாக்கு வங்கியை இழக்கலை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அது முழுமையாக தோல்வி அடைஞ்ச 1991 தேர்தலில் கூட 30% மேலே வாக்கு வங்கியை பெற்றிருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதே போல் தேசிய கட்சிகளுக்கு இந்த வாக்குகள் போகும் அப்படின்னு சொல்கிறதையும் நான் எந்த டேட்டாவின் அடிப்படையில் அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியலை. 14 நாடாளுமன்ற தேர்தலில் 2 தேசிய கட்சிகள் தனியாக போட்டிக்கிட்டுச்சு. ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று bjp, சில சிறு கட்சிகளுடைய கூட்டணி, அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இவங்க யாருக்கும் 30% இல்லை, 3-4% கூட வராது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் 30-35% வாக்குகள் தேசிய கட்சிகளுக்கு போகும் அப்படின்னு ஒரு கதையை நமக்கு விடுறாங்க. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு மோடியுடைய பிம்பத்துக்காக தேசிய கட்சிக்கு வாக்கு போகுமா அப்படின்னு பார்த்தா 2016 சட்டமன்ற தேர்தலில் நம்ம பார்த்தோம். அப்படி எதுவுமே அந்த 2 வருஷம் ஆட்சியை பார்த்து பாஜகவுக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட்டுறல. ஆக இங்கு பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது தேர்தலில் எங்கேயுமே இல்லை. 35% வாக்கு வங்கி அப்படிங்கிறது திராவிட கட்சியை விட்டு போயிருச்சு அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான டேட்டாவும் இல்லை. விஜயகாந்த் வந்த பொழுது கூட அவர் 8-9% வரைக்கும் தான் வந்தார். ஒரு முறை 10% தொட்டார். அதுக்கு அப்புறமா வந்த சீமான் ஒரு 30 லட்சம் வாக்குகளை நோக்கி வந்திருக்காரு. இதில் நாம் தமிழர் சீமான் வாக்குகள் ஒரு நாளும் தேசிய கட்சிக்கு போகக்கூடிய வாக்குகள் கூட கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் 35% வாக்குகள் தேசிய கட்சிக்கு இருக்குது. அது காங்கிரஸ், bjp, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, யாரும் ஆம் ஆத்மி கூட 2014 போட்டிக்கிட்டாங்க, அப்போ கூட போகல. இந்தியா முழுக்க ஆம் ஆத்மி ஒரு புதிய பார்ட்டியாக ஒரு புதிய அலையாக உருவாகுச்சு, அதுக்கு போகாத வாக்கு. இப்படி ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தேசிய கட்சிகளுக்கெல்லாம் போகாத அந்த 35% வாக்கு எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலை. பிரசாந்த் கிஷோருக்கு மட்டும்தான் தெரியும் போல. இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க வந்து கடைசியாக அண்ணாமலை வந்ததுனால இதெல்லாம் bjpக்கு போயிடும். இந்த உருட்டு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 2 வருஷமாக உருட்டிக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை வந்ததுனால bjp எழுச்சி பெற்று விட்டது அப்படின்னு. அதை 35% வாக்குகள் வரைக்கும் 12-15% வாக்குகள் வரைக்கும்லாம் prashantkishor கொண்டு போகிறார். இல்லாத என்டிஏவுக்கு அதிமுக, தேமுதிக, பாமக யாருமே கூட்டணியில் இல்லாத என்டிஏவுக்கு 15% வாக்கு அப்படின்னுச்சு. prashantkishor 12% வரைக்கும் போகும் அப்படிங்கிறாரு.
எல்லாரும் இது அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரை சொல்லி இப்படி ஒரு பிம்பத்தை திரும்ப திரும்ப உருவாக்குறாங்க. அந்த அண்ணாமலை தன்னுடைய சொந்த தொகுதியில் அரவக்குறிச்சியில் தோல்வி அடைஞ்சவர், ஒரு புதுமுக வேட்பாளர்கிட்ட தோல்வி அடைஞ்சவர். அதை நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ போட்டி போடக்கூட தயாராக இல்லாதவர். அப்படிப்பட்டவரை பின்னாடி வச்சு தான் இந்த கருத்துருவாக்கம் உருவாக்கப்படுது. அதே மாதிரி 10 வருஷத்துல ஒரு திராவிட கட்சி போயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய prashantkishor தெள்ள தெளிவாக சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு மகத்தான தலைவர், ஒரு மாபெரும் தலைவர், அவர் கிரவுண்ட்ல இருந்து வந்தவர், முட்டி மோதி வந்தவர், அவர் அவ்வளவு ஈஸியாக நீங்க நீக்கிற முடியாது அப்படிங்கிறார். அப்ப என்ன நீங்க சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறது தான் இதுல திரும்ப ஒரு கேள்வியா நமக்கு மாறுது. திமுக குறித்து பேசுறப்ப ஸ்டாலின் வந்து 45 வருஷம் உழைச்சிட்டு வந்தவர் அப்படின்னு அவர் சொல்றாரு. 15 வருஷத்துல கட்சியில சேர்ந்து 10-15 வருஷத்துல பதவி கொடுக்கப்பட்டவர் அவர் கிடையாது, 45 வருஷம் உழைச்சி வந்தவர் அப்படிங்கிறார். ஆக இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து ஒரு திராவிட கட்சி தமிழ்நாட்டில் இருக்காது. ஆனால் அதிமுகவை தலைமை தாங்குற எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ராங்கான தலைவர், கட்சிக்கு வந்த உடனே புதுசாக பதவி கொடுக்குறவங்க வாரிசுகள், அவங்களால கட்சியை ஒழுங்காக நடத்த முடியாது அப்படின்னு இவரெல்லாம் சொல்றதுடைய இதோடைய மொத்த கால்குலேஷனும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம். அதாவது முழுமையாக uthayanithi தலைமையில் எதிர்காலத்தில் வருகிற பொழுது திமுக தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறத தான் அவர் இப்படியெல்லாம் உருட்டி உருட்டி சொல்றாரு. அதே மாதிரி தான் இந்திய அளவில் நரேந்திர மோடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு, அவரை வீழ்த்தவே முடியாது, காங்கிரஸ் முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிருக்கணும். நரேந்திர மோடி எங்கே ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படிங்கிறது பிரசாந்த் கிஷோருக்கு தான் தெரியும் போல. ஏன்னா அவங்கெல்லாம் பழைய நண்பர்கள், அந்த ஆட்சியை கொண்டு வந்ததில் கூட அவருக்கு பங்கு இருக்குது. ஆனால் இன்னைக்கான காலகட்டத்தில் இந்தியா கூட்டணியோட எந்த பாசிட்டிவையும் பேசுவதற்கு prashantkishor தயாராக இல்லை. ராகுல் காந்தியோடைய இந்த புதிய முயற்சிகள் எதையும் அவர் பேசுவதற்கு தயாராக இல்லை. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே திமுக தலைவர் கலைஞருக்கு பிறகு திமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும், ஸ்டாலின் கால கட்சி நடத்த முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் நரேந்திர மோடியை எதிர்த்து 10 வருஷம் கட்சி நடத்திட்டாரு, ஜெயலலிதாவை எதிர்த்து கட்சி நடத்திட்டாரு. இன்னைக்கு தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் வெற்றி பெறக்கூடிய, முழுமையாக வெற்றி பெறக்கூடிய, எதிர்கட்சியாக இருந்தபோது கூட 38 தொகுதிகளை வெற்றி பெற்ற ஒரு தலைவராக கட்சி நடத்திட்டு வந்துட்டாரு. இப்போ புதுசாக உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு திராவிட கட்சி இருக்காது, அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, கட்சிக்கு வந்த உடனே பதவிக்கு வரக்கூடிய அவர்களால் வாரிசுகளால் கட்சி நடத்த முடியாது அப்படின்னு. இதுதான் பிரசாந்த் கிஷோருடைய மொத்த பேட்டியில் சொல்றது. இந்தியா டுடே சி ஓட்டர்லேருந்து prashantkishor வரைக்கும் மீண்டும் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காங்கிரஸின் மீது அது வெற்றி பெறாத கட்சி அப்படிங்கிறத வேற வேற மொழிகளில் சொல்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் வந்து நல்லா இருக்காரு, ஆனால் அந்த கட்சிக்கு எதிர்காலம் இல்லை அப்படிங்கிறத வேற வேற மொழிகளில் கருத்துருவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படிங்கிறது 2019 19% வாக்கு வாங்கின எடப்பாடி பழனிசாமி 24 என்ன வாங்க போறாருங்கிறதுல தெள்ள தெளிவாக தெரியும். தன் சொந்த கட்சியை கூட ஒழுங்காக வந்து 5 வருஷம் கொண்டு போக முடியாத எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்கான தலைவராகவும், ஒரு கூட்டணி 2019லேருந்து 2024 வரைக்கும் 5 வருஷம் எந்த தேர்தலையும் எந்த சலசலப்பும் இல்லாமல் ஒரு கூட்டணியவே கொண்டு வந்து நரேந்திர மோடியோடைய ஆட்சி காலத்தில் பல ஈடிகளை எதிர்கொண்டு பல வழக்குகளை எதிர்கொண்டு மாநில உரிமைகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசி இந்தியாவிலேயே பல மாநிலங்கள் மாநில உரிமைகளை பேசுறதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு பலவீனமான கட்சியாகவும் உருவாக்குற இந்த கருத்துருவாக்கம் அப்படிங்கிறது எந்த உண்மையும் இல்லாத, எந்த அடிப்படை நேர்மையும் இல்லாமல் ஒரு பிரச்சார நோக்கத்தோடு பண்ணக்கூடியது. அது பிரசாந்த் கிஷோரே பண்ணினாலும் அவர் இதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய டானா கூட எலெக்ஷனில் இருந்திருக்கலாம். வெற்றி பெற்ற கதைகளை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அவர் பல இடங்களில் பல கட்சிகளுக்கு வேலை பார்த்து தோல்வியும் அடைஞ்சிருக்காரு. அந்த வகையில இருந்து பார்க்குறப்ப தமிழ்நாடு குறித்து அவருடைய இந்த கருத்துக்கள் எல்லாமே அவருடைய பிரச்சார நோக்கத்திற்கு ஆன கருத்தை தவிர அது உண்மை கிடையாது. இது போல பல அரசியல் செய்திகள், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கருத்துக்கள், அரசியல்களை ரொம்ப தெளிவாக பார்க்கறதுக்கு நீங்கள் Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தகவல்கள் குறித்து உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.